coimbatore இல் வேலைங்க, அங்கேயே தங்கிக்கலாம். ஒர்க்கு நல்ல ஒர்க், அதாவது விருப்பப்பட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அருமையான சம்பளம் கொடுத்துருவாங்க. சாப்பாடு, தங்குற வசதி எல்லாமே கேட்டுக்குங்க. 8807636566. தமிழில் சொல்கிறேன், 8807636566. வேலை ரெடி, தங்குமிடம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவையில் தங்கி க்ளீனிங் ஒர்க் பண்ணுறக்கு ஆள் வேணும். க்ளீனிங் ஒர்க் என்ன மாதிரி ஒர்க்னால் சுத்தமாக இருக்கணும், தூய்மையாக வச்சுக்கணும். பாத்திரம் விளக்குறது, அப்புறம் இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, அக்கம் பக்கம் நீட்டாக வச்சுக்கிறது, பளிச்சுன்னு வச்சுக்கிறது, அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள் தேவைன்னு போட்டிருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு முன்னுரிமைங்கிறாங்க. பெண்கள்லாம் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துடலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு சேலரி கொடுத்து நல்லா தங்குற வசதியெல்லாம் கொடுத்துட்லாங்க. தங்குமிடம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. உணவு என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஒர்க் பண்ணலாம், ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க coimbatore வரலாம். நல்ல கிளைமேட்டில் நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் தான் அது. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ladies யாருக்காவது வேலை வாய்ப்பு வேணும், கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, வேலை கிடைக்கிறது இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்களும் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வந்து ஒர்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கன்டினியூ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா உங்கள்கிட்ட ஃபோனில் கேட்டுக்கோங்க. நிறைய விஷயங்களை மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது யாருக்காவது பயன்படும் இல்லையா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே ஒர்க் இருக்குது, என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது, வீட்டில் இருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக, இலவசமாக, தங்கு தடை இல்லாமல் டெய்லி வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. லைஃப்பில் வந்து மனம் தளராதீங்க. இந்த இயற்கையும் இறைவனும் உங்கள் உழைப்பும் உங்கள் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக உங்களை மேலே கொண்டு வரும். சின்ன சின்ன வாய்ப்புகளை வந்து என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கங்க, பாருங்கள், அலட்சியப்படுத்த வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. மனசு நிம்மதியோட, நல்ல ஒரு சிந்தனையோட, தன்னம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. நிறைய வாய்ப்புகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் உங்கள்கிட்ட பணம் கேட்டு மிரட்ட மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. நல்ல நிறைய நிறுவனங்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.